சிவகங்கை அருகே உள்ள காளையார் கோயில் பாண்டி நாட்டு சிவஸ்தலங்களுள் ஒன்று. மேலும் 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேய எதிர்ப்பு புரட்சிகளுக்கு மையமாக அமைந்த ஊர் இது. இங்குள்ள சிவன் கோயிலில் 3 சிவலிங்கங்கள் உண்டு. பண்டை தமிழ் இலக்கியங்களில் இவ்வூர் திருக்கானப்பேர் என அறியப்படும் சிறப்பை தன்னகத்தே கொண்டிருந்தது. இவ்வூரில் 2000 ஆண்டு காலமாக சித்தநிலை அடைந்த ஒரு யோக புருஷர் ஜீவ சமாதியில் இருந்து வந்தார். அவர் பெயர் நாராயண யோகீஸ்வர் என்பார்கள். 1801ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் சிவன் கோயில் அர்ச்சகர்கள் ஒரு புதிரான சம்பவத்தை கண்டார்கள். நள்ளிரவு அர்த்தஜாம பூஜை முடிந்து கதவுகள் மூடப்படும். வெளியிலிருந்து ஒருவரும் கோயிலுக்குள் செல்ல இயலாது. மறுநாள் காலையில் கதவுகள் திறந்ததும் ஸ்வர்ணகாலேஸ்வரர் கருவறைக்குள் மாமிச துண்டுகள் மற்றும் எலும்பு துண்டுகள் நிறைந்து கிடக்கும். பல நாட்கள் இப்படி நடக்கவே அர்ச்சகர்கள் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்து இதனை ஆட்சி அதிகாரத்தில் உள்ள மருதிருவரிடம் தெரிவித்து ஆகம விதிகளுக்கு புறம்பான கருவறைக்குள் மாமிச பண்டங்கள் சிதறுதலை தடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார்கள். மருதிருவர் ஆச்சரியம் அடைந்தவராக ஸ்வர்ணகாலேஸ்வரர் கருவறைக்குள் அர்த்தஜாம காலத்திற்கு பின்னர் இருந்து நிகழ்வுகளை ஆராய ஓர் ஒற்றரை நியமித்தார். மருதிருவரின் ஆணைப்படி கருவறைக்குள் இருந்த ஓர் ஒற்றர் கதவுகள் அடைக்கப்பட்ட பின்னும் கருவறைக்குள் ஓர் சுரங்கப்பாதை வழியே முதியவர் ஒருவர் வந்து சிவலிங்கத்திற்கு நினம் கொண்டு பூஜை செய்வதை கண்டார். எனவே அப்பெரியவரை கைது செய்து மருதிருவர் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். மருதிருவர் அந்த பெரியவரின் செயல் பற்றி வினவ அப்பெரியவரோ தாம் ஒரு சித்த புருஷர் என்றும் கடந்த 2000 ஆண்டு காலமாக நினபூஜை செய்து வருவதாகவும் இந்த பூஜை முறை சித்தர்களின் சாஸ்திரப்படி சரியானதுதான் என்றும் பதிலளித்தார். அப்பெரியவரின் கூற்றில் சந்தேகமடைந்த அர்ச்சகர்கள் அவர் ஒரு சித்த புருஷர்தான் என்பதை முறைப்படி நிரூபிக்கும்படி கோரவே அப்பெரியவர் அர்ச்சகர்களின் சவாலினை ஏற்றார். அதன்படி அப்பெரியவர் மண்ணுக்குள் ஆழ புதைக்கப்படுவார். அதன் பின்னர் அப்பெரியவர் வேறு எங்காவது தோன்ற வேண்டும். இதுதான் சவால். இதன்படியே ஓர் ஒற்றர் ராமேஸ்வரம் அனுப்பப்பட்டார். அந்த பெரியவர் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டார். அப்பெரியவரின் கூற்றில் மீண்டும் மீண்டும் சந்தேகமடைந்த அர்ச்சகர்கள் மருதிருவரை கொண்டு அப்பெரியவர் புதையுண்ட இடத்தினை தோண்டச் செய்தார்கள். அந்த இடத்தில் தோண்டப்பட்டவுடன் அக்குழிக்குள் அப்பெரியவர் இன்னும் தவநிலையில்தான் இருக்கின்றார் என்பதையும் ராமேஸ்வரத்திற்கு அனுப்பப்பட்ட ஒற்றனிடமிருந்து அப்பெரியவர் தற்சமயம் ராமேஸ்வரத்தில்தான் உள்ளார் என்ற செய்தியையும் கண்டு திகைப்படைந்து அர்ச்சகர்கள் பின்வாங்கினர்.
தவநிலை கலைந்த அப்பெரியவர் சித்தர் நாராயண யோகீஸ்வரர் தன் கூற்றினை நம்பாத அர்ச்சகர்களை நம்பிய மருதிருவருக்கு ஒரு சாபம் இட்டார். அதன்படி அன்றிலிருந்து 90 நாட்கள் கழித்து மருதிருவரின் முடிவு அமையும் என்பது யோகீஸ்வரரின் சாபமாகும். யோகீஸ்வரரின் சாபத்திற்கு உள்ளான மருதிருவர் மிகச் சரியாக 90 நாட்கள் கழித்து 24/10/1801 ஆண்டு அதிகாலை ஆங்கிலேயர்களால் திருப்பத்தூரில் தூக்கு மேடையில் வீரமரணம் எய்தினர். சித்தர் நாராயண யோகீஸ்வரரின் ஜீவசமாதி இன்றும் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்தினரால் காளீஸ்வரர் கோயிலில் பேணப்பட்டு வருகிறது.